வணக்கம். இப்போ வந்து நான் பாப்கார்ன் சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை ஊற்றிடணும். எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். வந்து சிக்கனை நல்லா கழுவி அதில் வந்து லெமன், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இடித்து போட்டிருக்கேன் இதில் நான். அதுக்கப்புறம் அதில் வந்து தயிர், அப்புறம் உப்பு, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இதை சேர்த்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இது இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பொரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக அரிசி மாவு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள், அப்புறம் மிளகுத்தூள் மிளகுத்தூள். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாவை ரெடி பண்ணிடுங்க. எப்போவுமே சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா வேறு ஏதாவது K F C chicken அதெல்லாம் அடிக்கடி சாப்பிட்றோம். இது வந்து பாப்கார்ன் சிக்கன் சிக்கன் இதை வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போது இதில் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதை பாருங்கள், இது நல்லா ஊற வச்சுக்கோம் இல்லையா? இதை வந்து நம்ம இதில் ஒவ்வொன்றா எடுத்து போட்டு நல்லா அப்படியே திரட்டிடலாம். நல்லா ஒரு அஞ்சாறு துண்டு அளவுக்கு திரட்டிட்டு அந்த மாவை இப்படி தட்டி இப்படி எடுத்து வச்சுருவோம். இது வந்து நீங்கள் எலும்போடு இருக்க சிக்கன்னாலும் பரவாயில்ல, இல்லை வந்து தனியாக சதை மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரி சிக்கனாக இருந்தாலும் இது பொரிக்க நல்லாயிருக்கும். ஆனால் அது ஊறுற விதம் தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக ஊறணும். ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. இல்லைன்னா அப்படி முடியலன்னாலும் ஆஃப் அன் ஹவர் அது ஊற வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா சிக்கனு ஜூஸ்லாம் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். இது பாருங்கள், நல்லா இப்படி விரட்டி இந்த மாவில் இப்படி வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு தட்டி வச்சுக்கணும். இதில் பாருங்கள், வேறு எதுவுமே நான் அந்த கிறிஸ்பிக்காக வந்து வேறு ஒன்றும் சேர்க்கல. பிரெட் க்ரம்ஸு, மைதா இதெல்லாம் வேறு எதுவும் சேர்க்கல. வெறும் கொஞ்சம் அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும். நீங்கள் உங்களுக்கு சம அளவு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை அரிசி மாவு கொஞ்சம் கம்மி பண்ணாலும் பரவாயில்ல. உங்களுக்கு பொரிக்கிறதுக்கு கரெக்டாக வந்துடும். ஆனால் இந்த ஊறுற பதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நல்லா கரெக்டாக ஊற வைக்கணும். அப்படியே நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சிடணும். அப்போ தான் மாவு வந்து எண்ணெயில் உதிர்ந்து வராது. கொஞ்சம் சிம் பண்ணிக்கிறேன், நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இது பெரும்பாலும் வந்து ரொம்ப காரமாக இருக்காமல் மீடியம் காரம் சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும் இதனுடைய சிக்கனுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது மாதிரி அழுத்தி பிசையணும். அப்போ உங்களுக்கு வந்து அதில் மாவெல்லாம் போய் நல்லா ஒட்டியிருக்கும். ஒரு தட்டு தட்டிட்டு இப்படி வச்சுருங்க. சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்துக்குலாம் நீங்கள் போடணும்னு நினச்சா வந்து இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வராது, ரொம்பவே டேஸ்ட்டு வராது. அதனால் இது வந்து நல்லா பதத்தோட கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுருங்க. இதில் கடலை மாவு வேறு எதுவும் கிறிஸ்பிக்காக சேர்க்கல. இது வந்து பாப்கார்ன் சிக்கன்னால வெறும் கார்னும் கொஞ்சம் அரிசி மாவு மட்டும் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து சிக்கன் வந்து இது நான் சின்ன துண்டாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பெரிய துண்டானாலும் நீங்கள் பெரிய துண்டு மாதிரி வாங்கி இது மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த மாவு வந்து நல்லா ஃபுல்லாக அப்படியே நல்லா அழுத்தணும். இது போதும். நல்லா இப்படி அழுத்தி எடுத்துட்டு மாவு வந்து ஒரு தட்டு தட்டிடணும். இல்லைன்னா வந்து எண்ணெய் பூரா வெறும் மாவாக மிதக்கும்.
வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்ணும். ஒரே இதாக சாப்பிட்டா போர் அடிக்கும். அதனால் சிக்கனில் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த வெரைட்டிஸை வந்து பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இது நல்லா தட்டியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் ஒன்று ஒன்றா போட்டுடுறேன். சிம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நீங்கள் பொரிக்கணும். பாருங்கள், இதை தீ வந்து கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். இது வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது இது கொஞ்சம் வேகணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே அந்த இது நல்லா நல்லா வெந்து வரும். என்ன பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம வந்து லெமன் ஜூஸு, தயிர் ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அதே மாதிரி இஞ்சி பூண்டும் ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம். அது அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, உப்பு அது சேர்த்து அப்படி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் மேலே வந்து மாவுக்கு அரிசி மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு அரிசி மாவும் சமமாக போட்டுக்கலாம். இல்லைன்னா அரிசி மாவு கொஞ்சம் கம்மி பண்ணி கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், மிளகுத்தூள், உப்பு, இது நல்லா அப்படியே மாவாக மாவாக பிசைஞ்சிடணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அதில் வந்து இது ஏற்கனவே ஊற வச்ச சிக்கனை எடுத்து ஒன்று ஒன்றா நல்லா அழுத்தி அப்படியே உள்ளே பிரட்டி எடுத்துட்டு தட்டிட்டு வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ திருப்பி விட்டுடலாம். இது வந்து நம்ம மேலெல்லாம் ரொம்ப கலரு எதுவுமே சேர்க்காததுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ரெட்டாக தெரியாது. தனி மிளகாய் தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தெரியும். இன்னொன்று இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் அப்படி இல்லைன்னா வெறும் பூண்டு மட்டும், காஞ்ச பூண்டு வந்து நீங்கள் அப்படியே நல்லா காஞ்சிருக்க மாதிரி இருக்கணும். அது நல்லா அப்படியே தட்டி நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணி போட்டு பசஞ்சுங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே திரட்டி விட்டு ஃப்ளேம் வந்து கம்மியாக சிம்மில் வச்சே வந்து கொஞ்சம் வறுக்கணும். ஏன்னா இதில் பாப்கார்ன் சொல்லும்போது கார்ன்ஃப்ளவர் மாவு தான் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணணும். நான் வந்து இதில் அரிசி மாவும் அந்த அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் அரிசி மாவை வந்து குறைச்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்படி மெதுவாக நல்லா வேக வச்சாதான் உள்ளே வந்து நல்லா வெந்துடும் சாஃப்டாக. ஏற்கனவே நல்லா ஊற வச்சதுனால நல்லா சாஃப்ட் சிக்கனாக தான் இருக்கும். எப்போவுமே வந்து இந்த சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்குன்னா நம்ம பொரிக்கிறது அந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது நல்லா இது பண்ணுறதுன்னா நல்லா வந்து நீங்கள் பொரிக்கிறது வந்து நல்லா நம்ம போட்டு இது மாதிரி தான் எடுக்கிறோம் எண்ணெயில். அப்படி பண்ணும்போது நீங்கள் நல்லா ஊறுறது தான் உங்களுக்கு வந்து மெயின். சும்மா லேசாக லெமனை போட்டு நீங்கள் வச்சு ஊறி பிரட்டி எடுத்தீங்கன்னா அது ஒட்டிட்டு வந்துடும், டேஸ்ட்டாக இருக்காது. லெமன் ஜூஸு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா உள்ள நல்லா ஊறணும். கறியில் வந்து ஊறினாதான் உங்களுக்கு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கும்போது சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா எண்ணெயில் ஏதோ ஒன்று பொரிச்சோமா சாப்பிட்டோமான்னு அந்த டேஸ்ட் போயிடும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் பொறுமையாக அந்த சிக்கன் இதெல்லாம் வந்து நல்லா ஊற வைக்கணும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, அதை எடுத்துடலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம பொரிக்கும் போது தெரியும் குப்புன்னு வரும். இப்போ பாருங்கள், அந்த இதெல்லாம் எண்ணெய் வந்து அந்த இதெல்லாம் கொஞ்சம் கப்பு வந்துலாம் அப்படியே கொஞ்சம் அழுது மடங்கினாப்புல உள்ளே அடங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். போட்ட உடனே எண்ணெய் அப்படியே கொப்பளிச்சு வர மாதிரி வரும். அது அப்படியே கொஞ்சம் பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து அப்படியே அடங்கிடும். ஆஃப் பண்ணிடுறேன்.
இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷுன்னு வச்சு சாப்பிட சாப்பிட்றத விட நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் டைம் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த பாப்கார்ன் சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நாளைக்கு ஒரு சமையலோடு சந்திக்கிறேன். பாய். பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.